நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பொதுவாகவே பேருந்துகளுக்கும் லாரிகளுக்கும் பின்னால் 4 சக்கரங்கள் இருக்கும். ஆனால் திருப்பூர் டு பொள்ளாச்சி அரசு பேருந்தில் பின்னால் 2 சக்கரங்கள் மட்டுமே உள்ளன. போக்குவரத்து வாகன சட்டங்களுக்கு மாறாக உள்ள பேருந்து மக்கள் உயிரில் விளையாடும் போக்குவரத்து துறை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பயணிகளின் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. நெல்லை மாவட்டத்தில் மூலக்கரைப்பட்டி செல்லும் பஸ்ஸில் பின்புற படிக்கட்டுகள் இல்லாமல் மாணவ மாணவியர் ஆபத்தான முறையில் பயணம் செய்யும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பஸ்ஸில் முன்பக்க படியில் ஏறும் மாணவர்கள் பின்பக்கத்தில் எகிறி குதித்து இறங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இது குறித்து டெப்போ அதிகாரியிடம் கேட்டபோது என்ன செய்வது, எத்தனை தடவை சொன்னாலும் அதை சீர்படுத்த மாட்டேன் என்கிறார்கள் என்று புகார்தாரர்களிடமே வெட்கமில்லாமல் முறையிடுகிறார்கள். இன்றைய தமிழக பேருந்து நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. 2 டயர் இருக்க வேண்டிய இடத்தில் ஒற்றை டயரில் ஓடுகிற பஸ் ஓடிக்கொண்டிருக்கும் போது பலகை உடைந்து தரையில் கீழே விழுகிறார்கள். படிக்கட்டு இல்லாத பஸ்கள் இப்படியாக ஏழை பயணிகளின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் அரசு பஸ்கள் உள்ளன. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். திருப்பரங்குன்றத்திற்கு வந்து செல்வதற்கு விரைவு பஸ்கள் இல்லை. நெல்லை, அனந்தபுரி, கன்னியாகுமரி, முத்துநகர் போன்ற எக்ஸ்பிரஸ் ரயில்கள் திருப்பரங்குன்றம் ரயில் நிலையத்தில் நிற்பதில்லை. பிளாட்பாரத்தில் குடிநீர் குழாய்கள் இருந்தும் குடித்தண்ணீர் வசதி இல்லை. நிழற்குடை வசதி இல்லை. சுரங்கப்பாதை வசதி இல்லாததால் பொதுமக்களும் பள்ளி மாணவ மாணவிகளும் பக்தர்களும் ஆபத்தான முறையில் தண்டவாளத்தை கடந்து செல்கின்றனர். சுரங்கப்பாதை அல்லது நடை மேம்பாலம் அமைக்க உரிய நடவடிக்கை எடுத்து மக்களை காக்குமா அரசு? கோயம்புத்தூர் 75வது வார்டுக்குட்பட்ட சீரநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள மாரியப்பன் கோவில் மைதானத்தில் குப்பை தொட்டி நிலை எப்படி உள்ளது என்று பாருங்கள். இங்கே அரசு நிர்வாகிகள் சரியாக வேலைகளை கவனத்தில் கொள்ளவில்லை என்று தெரிகிறது. பல்வேறு முறையில் அனைத்து தரப்பினரும் தகவல் தந்தும் பெட்டிகள் நிலை இப்படித்தான் உள்ளது. யாரும் பெட்டியை மாற்ற முன்வரவில்லை. குப்பை பெட்டியை தூக்கிடும்போது பாதி குப்பைகள் சாலையில் விழுந்து விடுகிறது. ஆனால் குப்பை வரி மட்டும் சரியாக வசூல் செய்து விடுகிறீர்கள். பலமுறை தெரிவித்தும் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதனால் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யும் நிலை உருவாகியுள்ளது.
இக்கடிதத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் வேண்டுகோள். இப்படிக்கு அருள்ராஜ்குமார், தலைவர், பாரதி நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, சீரநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர் 7, வார்டு 75, பழைய வார்டு 20. சென்னை கோயம்பேட்டில் தனியார் ஆம்னி பேருந்து நிறுவனங்கள் பயணிகளை இறக்கி ஏற்ற அனுமதி, உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு. வார இறுதியில் பல்வேறு இடங்களுக்கு சென்னையிலிருந்து செல்வோருக்கு போதிய பேருந்துகள் இல்லாததாலும் கிளாம்பாக்கத்திற்கு இணைப்பு பேருந்துகள் பற்றாக்குறையினாலும் இரண்டாவது நாளாக நேற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் அவதியடைந்தனர். பேருந்திற்காக காத்திருந்த பயணிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டங்களை தடுக்கும் வகையில் நேற்று 80க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கோவை மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கோயம்புத்தூர் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா வஉசி மைதானத்தில் நேற்று துவங்கியது. கலெக்டர் கிராந்திகுமார் பட்டி விழாவை துவக்கி வைத்தார். கலைத்துறையில் சாதனை படைத்த மூத்த கலைஞர்கள் மற்றும் இளம் கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார். 2015இல் பிரதமர் மோடி அபுதாபி நாட்டிற்கு சென்றபோது அங்கு வசிக்கும் இந்து மதத்திற்காக அபுதாபியில் கோயில் கட்ட வேண்டுகோள் விடுத்தார். அதை ஏற்று பிரம்மாண்ட கோவில் கட்ட எமிரேட்ஸ் அரசு அனுமதி அளித்தது. அதன்படி அங்கு 55,000 சதுர அடி நிலமும் வழங்கப்பட்டது. கோவில் கட்டுமான பணிகள் குஜராத் மாநில ஒரு அமைப்பு ஏற்று கோவிலில் கட்டுமான பணிகள் முடித்ததை அடுத்து அதன் திறப்பு விழா வரும் 14ஆம் தேதி நடக்க உள்ளது. இதில் பங்கேற்பதற்கு பிரதமர் மோடி 13ஆம் தேதி அபுதாபி செல்கிறார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.